பாரம்பரிய உடை அணிந்து ஆலங்குளம் காவல் நிலையத்தில் சமத்துவ பொங்கலை கொண்டாடிய போலீசார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் காவல் நிலையத்தில் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கன்னியாகுமரி மண்டல தலைவரும் தென்காசி மாவட்ட தலைவருமான டி பி வி வைகுண்டராஜா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆலங்குளம் காவல் நிலையத்தில் சமத்துவ பொங்கலை தொடங்கி வைத்தார். ஆலங்குளம் துணை காவல் கண்காணிப்பாளர் ஜெயபால் பர்னபாஸ், ஆய்வாளர் காசிபாண்டி மற்றும் உதவி ஆய்வாளர்கள், பெண் காவலர்கள், தலைமை ஆண் பெண் காவலர்கள் பாரம்பரிய உடையான வேஷ்டி சேலை அணிந்து பொங்கல் வைத்து பொங்கல் பொங்கியதும் பொங்கலோ பொங்கல் என்று கூறி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.